எத்தனையோ லோகங்களிலே ரிசர்ச் சென்டர் வச்சுருக்காங்க. ஆனால் நம்ம அவரை பற்றி தெரிஞ்சிக்காம நாமெல்லாம் இருக்கும். அறிந்ததாய் அறிந்தவன் போல் அப்பா தான் அனைத்தும் கடந்தவன் என்று வராககிரியானிடம் அழைத்து செல்வோரை வா என்று அழைப்பார். சென்றிடில் இவன் சாதக எண்ணிற்கே ஏகுகின்றான் என அறிந்திடுவாயே. அறிந்த ஓர் அனாதியான வராககிரிநாதனை அறிந்திடாத மானிடரே அறிந்திடுவீர், அருகில் இருந்திட்டோம் ஆண்டு பல என்று அறிந்ததாக கூறுபவர்கள் அறிவிலிகளே. தேடினாலும் தேடலுற்றாலும் வானத்தில் தேவர்களாய் நீ நின்று பார்த்தாலும் கந்தர்வ லோகங்கள் அனைத்தும் கடந்து நீ இயக்கத்தால் திரிந்திருந்தாலும் என் சர்க்குரு மகாதேவனாய் விளங்கும் வராககிரிநாதனை ஒரு தூசி அளவும் அறிந்திருக்க மாட்டாயே. ஸ்ரீ ஆதிசங்கர பகவத்பாதால். ஸ்ரீ ஆதிசங்கருக்கு 4 சீடர்கள் இருந்தார்கள். ஸ்ரீ பன்றிமலை சுவாமிகளும் 4 சீடர்கள் வருவார்கள் என்று நாடிகள் சொல்கின்றன. ஒரு முறை ஸ்ரீ ஆதிசங்கரர் பாஷ்ய பாடம் ஆரம்பிக்கும் முன்னர் கிரி என்ற சீடரை பற்றி விசாரித்தார். கிரி என்ற சீடர் பக்தியில் சிறந்தவர், ஆனால் படிப்பறிவு அதிகம் இல்லாதவர். அப்போது அவர் வேலை நிமித்தமாக குரு தொண்டிற்காக வெளியே சென்றிருந்தார். பத்ம பாதர் என்ற மற்றொரு சீடருக்கோ தான் குரு அருகில் அதிக நாள் இருந்தவன், தனக்கு நிறைய பாடங்கள் தெரியும் என்ற எண்ணம் இருந்தது. ஆதிசங்கரர் கிரியை பற்றி விசாரித்தவுடன் பத்மநாபர் ஒரு சுவரை சுட்டி காட்டி, கிரு இங்குதான் இருக்கின்றார் என்று சொன்னார். அதாவது அவருக்கு எதுவும் மூளையில் ஏறாது என்ற அர்த்தத்துடன் தன்னால் மட்டுமே எதையும் உடனே புரிந்து கொள்ள முடியும் என்ற வித்யா கர்வத்துடன் இதற்கு பதில் கூறினார். குரு அருகில் இருக்கின்றோம் என்ற ஆணவத்தாலும் தான் நிறைய படித்திருக்கின்றோம் என்ற வித்யா கர்வத்துடன் இப்படி பத்மநாபர் கூறுகின்றார் என்பதை ஸ்ரீ ஆதிசங்கரர் உணர்ந்து கொண்டார். ஸ்ரீ ஆதிசங்கரர் கிரிக்கு ஞானம் கிடைக்க வேண்டும் என்று நினைத்தார். அவ்வளவுதான், உடனே சாஸ்திர கல்வி எல்லாவற்றையும் கடந்த ஞானமே கிரிக்கு கிட்டிவிட்டது. கிரி உள்ளே வரும்போது தனது குருவான ஆதிசங்கர பகவத்பாதாலை பற்றிய உயரிய தத்துவங்கள் அடங்கிய பாடல்களை மிக எளிமையாக பாடிக்கொண்டே வந்தார். விதிதாகில சாஸ்திர சுதா ஜலதே மகிதோபனிஷது கதிகார்த்த நிதே ஹிருதயே கலையே விமலம் சரணம் பவசங்கர தேசிகமே சரணம். சாஸ்திரங்களுக்கெல்லாம் அமுதக்கடல் போன்றவனே, உபனிஷத்துக்கு தாரருக்கெல்லாம் நிதி போன்றவனே, என் சங்கராச்சாரியார் தெய்வமே, உன் பாதத்தில் அடைக்கலம் புகுகின்றேன் என்று பாடி வந்தார். குரு நினைத்தால் அங்கனமே ஞானம் பிறந்துவிடும் என்பதற்கு இந்த நிகழ்ச்சி ஒரு சான்றாகும். வராகிரி நாதனப்பா பார்க்கின்ற பார்வையிலே உன்னை பார்த்தால் போதும், எங்கு நீ இருந்தாலும் அங்கு அவன் ஞானம் அளிப்பானே. சுவாமிகளை தினந்தோறும் வந்து பார்க்க முடியாவிட்டாலும் இருக்கின்ற இடத்திலிருந்து நினைத்தாலே போதும், அவர்தம் அனுக்கிரகம் தானாகவே கிட்டும். குரு நம்மை நினைத்தால்தான் நம்மால் குருவை நினைக்க முடியும். குரு நம்மை நினைக்காவிட்டால் நம்மால் குருவை நினைக்கவே முடியாது. அருகில் இருந்தாலும் அறிய முடியாதவர்கள் பாத பூஜையில் தான் குருவை பற்றி தெரிந்து கொள்ள முடியும். பாத பூஜைகளை அவ்வளவு எளிதில் தெரிந்து கொள்ள முடியாது. ஏனென்றால் பாதங்களிலே பல விதங்கள் உண்டு. பாத நிலைகளை தெரிந்து கொள்ள வேண்டும் என்றால் குரு எந்த அவதாரத்தை சேர்ந்தவர் என்று முதலில் நாம் தெரிந்து கொள்ள வேண்டும். நேர் அவதாரம், ஏவல் அவதாரம், ஆயுத அவதாரம் போன்ற அவதாரங்களை முன்பே கூறியிருக்கின்றேன். நமது பன்றிமலை சுவாமிகளின் அவதாரம் சாதாரண அவதாரம் கிடையாது. தேவரும் முனிவரும் தினம் உருகி வேண்டி, தேவரும் முனிவரும் தினம் உருகி வேண்டி, திருவருள் மனம் உருகி வந்த அருட்சக்தியடா போகா, திருவருள் மனம் உருகி வந்த அருட்சக்தியடா போகா. தேவர்களும் முனிவர்களும் தினமும் ஆண்டவனே அனுகிரகம் பண்ண வேண்டும் என்று வேண்டி எம் திருவருளாகிய முருகன் மனம் உருகி வந்த அருட்சக்தியும் கருணா அவதார அப்படியே வந்தவர், அவதாரமாக வந்தவரே சுவாமிகள். இந்த கருணாவதாரத்திற்கு உடம்பில் எத்தனை சக்கரங்கள் என்று தெரியுமா? சுவாமியின் தலையிலிருந்து கால் வரைக்கும் 105 சக்கரங்கள் உண்டு என்று குப்பை சித்தர் சொல்கிறார். 10 10 100 5 கூட்டி, 10 10 100ஆக 5 கூட்டி, 10 10 100ஆக 5 கூட்டி, சித்தகந்த சக்கரங்கள் சீர்வகுப்பு பாரேன். சித்தகத்த சக்கரங்கள் சீர்வகுப்பு பாரேன். முழங்காலிலிருந்து பாதம் வரை 51 சக்கரங்கள் இருக்கின்றன. அதோடு மட்டுமா, கொண்டவன் இன்னவன் வழக்கை எடுத்தாலே 9 சக்கரங்கள் உடனாடி உள்நாடி ஓடுகின்றது பாரேன். கையில் 9 சக்கரங்கள் இருக்கிறது. இவ்வாறு 9 சக்கரங்கள் உள்ளவர் தனது துப்புள் முடி போட முடியும். முடிக்கயிறு ரகசியம் அவளது விளையாட்டல்ல. எத்தனையோ முடிகயிறு ரகசியம் அறிந்தவர்கள் பன்றிமலை சுவாமிகள். எத்தனையோ பேர் முடிகயிறு போட்டிருந்தாலும் அது என்னவென்று தெரியாது. சாமி கட்டினார், அவ்வளோதான். ஆனால் இவர் போடுகின்ற முடிக்கயிறினுடைய அர்த்தங்கள் பல கோடி. இதை பற்றி வாத்தியார் பெருமையாக சொல்வார். ஆகவே துப்புள் முடி போட வல்லது கையில் மட்டுமே 9 சக்கரங்கள் இருக்க வேண்டும். தொப்புள் முடி போடுவதற்கு கையிலே 9 சக்கரங்கள் இருக்க வேண்டும். அடுத்து சர்வாங்க முடி போடுவது குறித்து போகருக்கு அகஸ்தியர் கூறுவதாவது: கொண்டவன் தொன்னை போல் ஆக்கி புதவிரலால் உள்தள்ளி அவன் திருநீர் இடுவிரலால் உள்தங்கி மாற்றியே சனி விரலால் உள் அமுக்கி தட்டுவான் பாரேன். போடுகின்ற முடியோ சர்வாங்க முடி என்று அறிவாயே போகா. கையில் 3 சக்கரங்கள் உள்ளதால் அதனால்தான் இந்த முடியை போட முடியும். எதற்கும் அஞ்சாத முரடனாய் இருப்பவன், யாருக்கும் பணியாதவன், உண்மை என்று மனதில் பட்டுவிட்டால் உடனே தட்டி கேட்பவன் போன்றோரை அடக்குவதற்கே சுவாமிகள் இந்த சர்வாங்க முடியை போடுவார். இந்த முடியின் ரகசியம் என்னவென்றால், இதையா அணிந்தவனிடம் ஆணிடம் அடங்க மாட்டான், ஆனால் பெண்ணிடம் அடங்குவான். முன்னையே அன்னைக்கு அடங்குவான், பெண்ணையே அவனுக்கு அடிமை ஆவானே. சொன்னையே நீ தட்டி போட்டிடடா சர்வாங்க முடிப்பாரே, முச்சக்கரம் உள்ளங்கையில் பூண்டவனே. ஸ்ரீ பன்றிமலை சுவாமிகளுடைய துணைவியாரிடம் சிறப்பு, அவருடைய துணைவியாரின் சிறப்பு இயல்புகள் என்ன? போகர் கேட்கிறார். பணியோடு போகர் லோபமுத்ரா மாதாவிடம் கேட்கின்றார். அண்டையே பின்னையே தொழுகின்றேன் என் தாயே, லோபமுத்திரை அன்னையே உன்னையே தாயே வேண்டுகின்றேன். பின்னையே என் வராகி கிரிநாதனுக்கு அன்னையும் ஆறுயிர் மனைவியும் பின்னையே தொண்டு செய்யும் சிஷ்யாகவும் இன்னமும் இருந்த என் பாப்பாத்தி அம்மையின் நிலைதனை விளக்கிட வேண்டும். ஸ்ரீ பாப்பாத்தி அம்மாள் சூரிய வம்ச ரேகையிலே சில பர்வதம் என்ற ஒரு பெரிய லோகத்தை ஆளுகின்றார். இந்த தாய் ஆளுகின்ற லோகத்தில் 3 சூரியன்கள் உண்டு. ஒரு சூரியன் உள்ள நம் பூமியே இவ்வளவு பெரியது என்றால் 3 சூரியன்கள் உள்ள அந்த அம்மையின் லோகம் எவ்வளவு பெரிதாக இருக்கும் என்று நினைத்து பார்க்க வேண்டும். ஸ்ரீ லோபமுத்ரா தேவி ஸ்ரீ பாப்பாத்தி ஜெகன்மாதாவை பற்றி கூறுகின்றார். நிலை கடந்து போனாலும் தொலை கடந்து கேட்டாலும் பின்னையே புகழுகின்றேன் போகா. நங்கையவள் பாப்பாத்தியே நினைவு கூர்ந்து நாகமே வா என்றால் வந்து நிற்கும். வா என்று சொன்னால் சொல்லுக்கு வாக்கு சுக்தி உள்ளவளே என் ஜெகன்மாதாவான பாப்பாத்தியம்மாள் பாம்பு வா என்றால் உடனே அங்கு பாம்பு வந்து நிற்கும். அந்த வாக்கு சுத்தி எங்கிருந்து வந்தது தெரியுமா? அகஸ்தியர் சொல்றார், வாயினால் சொல்லுகின்ற காலையிலே சேரலுற்றேன் உத்தமனாய் இருந்த வராககிரியோன் உடலுள் ஓட்டி இருந்ததால் வந்த சித்தியே. போகர் அதோடு மட்டுமா தாயே, பின்னையும் கூறல் வேண்டும். ஸ்ரீலோபமுத்ரா தேவி பின்னையும் கூறலுற்றேன். பெண்டிர் பலர் வருவார், அனைவருக்கு எல்லாம் மஞ்சள் குங்குமம் அள்ளி இடுவாரே. இடையே வெள்ளை புடவைக்காரி வந்திடுவாள், அவளுக்கும் குங்குமமே போட்டிடுவார். விழுந்திடில் திருநீராக மாறும். பாப்பாத்தியம்மாள் தன் வீட்டுக்கு வரும் சுமங்கலிகளுக்கு குங்குமம் கொடுப்பார்கள். நடுவில் யாரேனும் சுமங்கலில் வந்து வழங்கினாலும் அவளுக்கு குங்குமமே கொடுப்பார்கள். ஆனால் அவர்கள் கையில் விழும்போது அது வெந்நீராய் மாறும், திருநீராக மாறிப்போகும். இந்த அதிசயம் பல முறை நிகழ்ந்து உள்ளது. அன்னை பாக்கியம் பாப்பாத்தி ரகசியத்தை என்னென்ன என்று என்னென்ன என்று எடுத்து இயம்புவேன் பின்னையனே சொல்லுடா போகா. இன்னும் உண்டு ஏராளமாக அடக்கியே அனைத்து காலையிலே ஒருவனை மடக்கியே அன்னைக்கு அடிமையாக்கவே சர்வாங்க முடி போடுவோம் பாரேன். சர்வாங்க முடி போட வேண்டுமென்றால் எல்லோராலும் போட முடியாது. ஒருவருக்கு சர்வாங்க முடி போட்டால் அவர் தாய்க்கு அடங்கி நடப்பார். இதற்காகவே சுவாமிகள் சர்வாங்க முடி போடுகிறார். இது போன்று 108 முடி ரகசியங்கள் நம் பன்றிமலை சுவாமிகளுக்கு தெரியும். ஸ்ரீ பன்றிமலை சுவாமிகள் வெறும் சாதாரண மனிதர் அல்ல. சுவாமிகளின் கண்களில் ஒரு சக்கரம் உண்டு. சுவாமிகளின் கண்களில் ஒரு சக்கரத்தை பற்றியும் பிரம்மஞானியரான சுவாமிகளை தரிசிப்பதால் என்ன பலன் என்பதை விளக்க அகஸ்தியர் ஒரு சம்பவத்தை கூறுகின்றார். அதை பற்றி பார்ப்போம். பகுதி 4. ஓம்.